Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நித்தியமல்லி நம்ம தோட்டத்தில் தினம் தினம் சூப்பராக பூக்கள் பூத்து குலுங்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசரை நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தோட்டத்தில் ஈஸி க்ரோயிங் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செடியிலேயே ரொம்ப முக்கியமான செடி எதுன்னா அது நித்தியமல்லி தாங்க. ரொம்ப சுலபமாக வளர்த்துடலாம், ரொம்ப கேரும் வேண்டாம். இதுக்கு வந்துட்டு 8 மணி நேரம் சன்லைட்டு கண்டிப்பாக தேவை. தண்ணி வந்துட்டு கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும் இந்த செடிக்கு, அதோட தொட்டியில். அதுக்கு அடுத்தது வந்துட்டு உரங்கள்னு பார்த்திங்கன்னா ஒரு 3 நாளைக்கு இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி உரங்கள் செஞ்சாலே போதும், வச்சாலே போதும். திட உரமாக இருந்தால் 15 நாளைக்கு ஒரு முறமும், திரவிய உரமாக இருந்தால் 3 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் வச்சிட்டாலே போதும். 3 நாளைக்கு கூட இல்லைங்க, வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட நீங்கள் வைங்க. அப்படி வச்சாலே இது ஈஸியாக துளிர்த்து வந்து நிறைய மொட்டுக்கள் வைக்கோங்க. அதே மாதிரி பூச்சி தாக்குதலும் பார்த்திங்கன்னா நித்தியமல்லியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பூச்சி தாக்குதல்லாம் வராதுங்க. மற்ற மல்லி செடியை கம்பேர் பண்ணும்போது நித்தியமல்லி செடியில் அவ்வளோ பூச்சி தாக்குதல் இருக்காது. ஸோ ஈஸி க்ரோயிங் பிளான்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா நித்தியமல்லி தான். ஸோ அதுக்கு சூப்பராக நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசரை நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு பார்க்கலாம். அதாவது நித்தியமல்லி செடியில் கொஞ்சமாக பூக்கள் பூக்குது இல்லைங்களா, அது இல்லாமல் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு, டெய்லி பூக்கள் பூக்கிறதுக்கு நான் இந்த ஃபர்டிலைசரை கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது என்னதுன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம பப்பாயாவோட தோல், அதாவது பப்பாளி பழம் இருக்கு இல்லைங்களா, அதோட ஃபஸ்ட்டு தோல் எடுத்துக்கணும். கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது மாம்பழம் தோல். நம்மக்கிட்ட எந்த பழத்தோல் இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஆப்பிள் தோல், மாதுளம்பழம் தோல், வாழைப்பழத்தோல், இந்த மாதிரி பப்பாயா தோல் எது இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஸோ அதை வந்துட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வச்சுக்கணும். இப்போ என்கிட்ட இருந்தது மாம்பழத்தோலும் பப்பாளி தோலும், அடுத்தது வந்து கேரட் துருவுன கேரட் தோலும் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு இந்த ஃபர்டிலைசரை நான் ரெடி பண்ணிட்டேன். ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து ஒரு லேயர் வந்துட்டு பழத்தோலும், இன்னொரு லேயர் நாட்டு சர்க்கரை, இன்னொரு லேயர் பழத்தோல், இன்னொரு லேயர் நாட்டு சர்க்கரை, அந்த மாதிரி ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு நல்லா குலுக்கி வச்சுருங்க. ஒரு 21 நாள் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. 21 நாள் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு திரவியம் வந்துட்டு லிக்விட் அது வந்துட்டு ரெடியாகி வரும். ஸோ அந்த லிக்விடை தான் இன்றைக்கி நம்ம ஃபர்டிலைசராக கொடுக்க போகிறோம். ஸோ 21 நாள் முடிஞ்சிட்டு 22வது நாள் நம்ம தோட்டத்துக்கு நான் இதை கொண்டு வந்துட்டேங்க. இதை வந்துட்டு நம்ம இப்போ 1 லிட்டர் ரெடி பண்ணுறோம், இல்லை அரை லிட்டர் ரெடி பண்ணுறோன்னா 10 மடங்கு தண்ணி கலந்து நம்ம இதை கொடுக்கணுங்க. நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு திரவியம் மட்டும் எடுக்காமல் அந்த தோலையும் சேர்த்து எடுத்துக்கிறேன். தோலையும் வந்துட்டு நல்லா அந்த தண்ணியிலேயே போட்டு கசக்கி விட்டுறேன். அப்படி நம்ம நல்லா அதை கசக்கும் போது என்ன ஆகும்னா திருப்பி அதில் இருக்கிற சாரெல்லாம் வந்து வெளியேறாமல் அந்த தண்ணியிலேயே சஸ்டெயின் ஆகிடும். ஸோ இதை வந்துட்டு நம்மளோட நித்திய மல்லி மட்டும் இல்லாமல் எல்லா விதமான பூச்செடிங்களுக்கும் நம்ம தாராளமாக கொடுக்கலாங்க. ரோஜா, மல்லி, செம்பருத்தி, நித்திய மல்லி, எந்த ஒரு செடியாக இருந்தாலும் பூக்கள் செடியாக இருந்தால் நம்ம தாராளமாக கொடுக்கலாம். ரொம்ப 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 எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். இதில் வந்துட்டு எதுக்கு நிகர் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீன் அமிலத்துக்கு ஒரு நிகரான ஒரு ஃபர்டிலைசருங்க. சிலவங்க வந்துட்டு என்வி வந்து மிக்ஸ் பண்ண மாட்டாங்க செடிங்களுக்கு, அதே மாதிரி என்வியும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு தாராளமாக இந்த பழைய கரைசலை கொடுக்கலாங்க. நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற நித்தியமல்லி ஆகட்டும் இல்லை மற்ற செடிங்களாகட்டும் எல்லாமே சூப்பராக பூத்து குலுங்குங்க. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா nitrogen, potassium, phosphorus, manganese, magnesium, sulphur, zinc இந்த மாதிரி பல விதமான சத்துக்கள் இந்த பழக்கரைசலில் இருக்குது. ஸோ இதை எப்போ கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா ஈவினிங் டைமில் 15 நாளைக்கு ஒரு முறை கொடுங்க.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.